ஹாய் நண்பா, ஹாய் நண்பா. நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா dear lottery guessing கொடுத்துட்ருக்கோம். இப்போ கேரளா லாட்ரி கொடுத்துட்டு இருந்தோம், இப்போ dear lottery guessing கொடுக்குறோம் நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் கொடுக்குறோம். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம சொன்ன மாதிரியே வெற்றி கொடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் நம்மளுக்கு 6 மணிக்கு சூப்பரான ஒரு வெற்றி கிடச்சிச்சு நண்பா. நம்மளுக்கு ஃபுல் பாக்ஸ் வெற்றியே கிடச்சிச்சு. கேரளாவில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்மளுக்கு பவரில் மிஸ் ஆகிடுச்சு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருந்தோம். ஆனால் நம்ம நேற்றையும் பவரில் தான் மிஸ் ஆனது, இன்றைக்கும் பவரில் தான் மிஸ் ஆகிருக்கு. நாளைக்கு நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது நண்பா. நம்மள்ட்ட மந்த்லி பிளானில் உள்ளவங்களுக்கு தெரியும் நம்மளுக்கு 2 நாளாக மிஸ் ஆகிட்டு இருக்குதுன்ட்டு. நேற்று கேரளா லாட்ரி மிஸ் ஆகிருந்துச்சு, முந்தா நேற்று நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இருந்தாலுமே நல்ல வெற்றி கிடச்சிச்சு நம்மளுக்கு. ஒரு நாளே கிடைக்காம இருந்தாலும் அதிக முயற்சி பண்ணி மக்க நாள் எடுக்கிறதுக்கு தான் நம்ம அதிக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம கேரளா லாட்ரி ஃபுல் பாக்ஸே எடுக்கணும். இருந்தாலுமே நாளைக்கு நல்லா ஸ்ட்ராங்காகவே எடுத்து தரேன் நண்பா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போன மந்த்துலேருந்து இருக்கிற பிளானில் உள்ளவங்களுக்கு தெரியும், நம்ம 2 டேஸுக்கு முன்னாடி கொடுத்த கெஸிங் எடுத்து இன்றைக்கி கொடுத்துருந்தாங்கன்னா நல்ல ஃபுல் வெற்றியே எடுத்துருக்கலாம்னு அவங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இன்றைக்கி நிறையா பேர் நல்ல வெற்றி எடுத்திருக்காங்க நண்பா. 11 10/6/2025க்கான கெஸிங்கில் பார்த்தீங்கன்னா 1 மணி டியர் லாட்ரியில் மிஸ்ஸு. அதேமாதிரி கேரளா லாட்ரி நல்ல வெற்றி அடிச்சிச்சு நண்பா. 6 மணிக்கு ஃபுல் பாக்ஸ் வெற்றியே கிடச்சிருச்சு. இந்த 16 11 6/2025 1 மணி டிஎல் லாட்ரியே நல்லா ஸ்ட்ராங்காகவே எடுத்திருக்கேன் நண்பா. சிங்கிள் போர்டில் எடுத்திருக்கேன். நான் நம்மளுக்கு கெஸ்ஸிங் கொடுக்குறவங்களுக்கு மந்த்லி பிளானில் இருக்கிறவங்களுக்கு கெஸ்ஸிங் கொடுக்குற மாதிரியே உங்களுக்கு சிங்கிள் போர்டு எடுத்திருக்கேன் நண்பா. இருந்தாலுமே மந்த்லி பிளானில் உள்ளவங்களுக்கு இதே மெத்தடு தான் வரும். ஆனால் உங்களுக்கு நம்பர்ஸை மட்டும் மாற்றி கொடுப்போம் நண்பா. ஏன்னா நம்மளுக்கு காலைல எல்லா கெஸ்ஸிங்கும் நம்மளுக்கு வரும். நம்ம அதில் சூஸ் பண்ணி நம்மளுக்கு கெஸ்ஸிங் அனுப்பி விடுவோம். அதில் வந்து நல்ல வெற்றியே கிடைக்கும் நண்பா. நாளைக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு 6, சப்போர்ட்டுக்கு வேணாச்சுன்னா 8 வச்சுருக்கேன் நண்பா. ஏன்னா ரெண்டுமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ரிப்பீட்டட் நம்பருங்கிறதுனால நான் 8 பேட்டர்ன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 8 வச்சுருக்கேன். ஆனால் ஸ்ட்ராங்கு சிங்கிள் போர்டு பார்த்தீங்கன்னா 6 நண்பா. போர்டு வைஸில் நான் கொடுத்துருக்கேன். இதில் வந்து நான் ரெண்டு ரெண்டாக கொடுத்துருக்கேன். நம்ம போர்டு வைஸை தனியாக சிங்கிள் நம்பர் மட்டும்தான் கொடுப்போம். அது மஞ்சள் பிளானில் உள்ளவங்களுக்கு தெரியும். ஏபிஏசி பிசிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். 6 3 8 1 7 3 2 0 4 6 7 8. ஏபிசிக்கான கெஸ்ஸிங் பாருங்க நண்பா. எப்பொழுதுமே நம்ம பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் கொடுப்போம். இப்போ நம்ம பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் கொடுக்குறதுல ஏபிசினே நம்ம கொடுத்துட்றோம். ஏன்னா ஏபிசி நம்ம ப்ளே பண்ணால் தான் பிசி வெற்றினாச்சும் நம்மளுக்கு கிடைக்கும் நண்பா. நான் கெஸ்ஸிங் கொடுக்குறப்ப சொல்லிவிடுவேன், கம்மியான நம்பர் கொடுத்தேன்னா நீங்கள் ப்ளே பண்ணுங்கள், அந்த பிசி வெற்றினாச்சும் கிடைக்குன்ட்டு நான் சொல்லிவிடுவேன். அதேமாதிரி பிசி வெற்றி எடுத்த நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். பார்த்தீங்கன்னா ஏபிசிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். 7 8 3 8 5 3 3 7 4 2 6 7 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா நான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் வரும்னு நினைக்கிறேன். உங்கள் கணிப்பில் வந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிங்க. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா.
போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். A board 8 5, B board 6 2, C board 1 8 நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. போர்டு வைஸாகவும் பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. இதை நீங்கள் ரிப்பீட்டடாக நீங்கள் மாற்றிக்கலாம். நான் இங்கே 7 எடுத்திருக்கேன். ஆனால் பார்த்திங்கன்னா நான் இங்கே 7 எடுக்கலை, அதுக்கு பதில் தான் நான் 8 எனக்கு ஏ போர்டில் இல்லை சி போர்டில் வர மாதிரி இருக்குது. அதனால தான் நான் 8 வச்சுட்டேன். அதுக்கு பதில் 2 வச்சுட்டேன் நண்பா. 7க்கு பதில் 2 கொடுத்துட்டேன். ஏன்னா பவரில் அடித்தாலும் அடிக்கலாம், டேரெக்டாக அடித்தாலும் அடிக்கலான்ட்டு நான் இங்கே பவரில் எடுத்திருக்கேன், இங்கே டேரெக்டாக எடுத்திருக்கேன், இங்கே பவரில் எடுத்திருக்கேன். ஏன்னா யாரும் பெரும்பாலும் போர்டு வைஸாக நீங்கள் 2 போர்டெல்லாம் ப்ளே பண்ண மாட்டீங்க. அதனால தான் நான் போர்டில் உங்களுக்கு பவரில் எதுவும் வரலாம் இப்படி வரலான்ட்டு நான் பவரில் டேரெக்டாக கொடுத்துருக்கேன். இதில் ஏபிசியில் டேரெக்டாக கொடுத்துட்டு போர்டில் நான் பவரில் கொடுத்துருக்கேன் நண்பா. ஏன்னா நம்ம போர்டு பெரும்பாலும் யாரும் ப்ளே பண்ண மாட்டாங்க. 3 டிஜிட்டு ப்ளே பண்ணுவாங்க, 2 டிஜிட்டு ப்ளே பண்ணுவாங்க, இல்லைன்னா சிங்கிள் போர்டு ப்ளே பண்ணுவாங்க. அதனால தான் இதிலலாம் டேரெக்டாக கொடுத்துட்டு இதில் மட்டும் பவரில் கொடுத்துருக்கேன் நண்பா. உங்கள் கெஸிங்கில் வரும்னு நினைக்கிறேன். உங்கள் கெஸிங்கில் வந்தால் மட்டும் நீங்கள் ப்ளே பண்ணிக்கங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. உங்களுக்கு அப்படி மந்த்லி பிளானில் ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்தால் நம்ம பழைய வீடியோவில் நம்பர் கொடுத்துருப்பேன். நம்பர் தெரிஞ்ச நண்பர்கள் நீங்கள் அதில் மந்த்லி பிளானில் ஜாயின் பண்ணுறதுக்கான டிப்ஸ் கேட்டிங்கன்னா நம்ம சொல்லுவோம். உங்களுக்கு கம்பல்சரி அதில் வெற்றி கிடைக்கும் நண்பா. வீக்லி 4 டேஸ் இல்லை 5 டேஸே உங்களுக்கு கம்பல்சரியான வெற்றி கிடைக்கும். ஏன்னா புதுசாக வந்தவங்க இந்த மாதம் ஜாயின் பண்ணவங்க, போன மாதம் ஜாயின் பண்ணவங்களுக்கெல்லாம் போன மாதம் ஜாயின் பண்ணவங்களுக்கு தெரியும் போன மாதம் ஃபுல்லாக நம்ம எப்படி வெற்றி அடிச்சிட்டு இருந்தோம். இந்த மாதம் இடையில ஜாயின் பண்ணவங்களுக்கு 2 நாள் 3 நாள் டிலே ஆகலாம். ஆனால் கம்பல்சரி அதில் வெற்றி அடிச்சிடணும் நண்பா. நீங்கள் மந்த்லி பிளானில் இல்லை டே பிளானில் ஜாயின் பண்ணுற நண்பர்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் வேணும்னா 6380911052 நண்பா. இது பார்த்திங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பரு. உங்களுக்கு மந்த்லி பிளானில் டே பிளானில் ஜாயின் பண்ணணும்னா நீங்கள் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கெஸிங் வரும் நண்பா. நம்ம இனிமேல் தொடர்ந்து நம்ம வீடியோ முடிஞ்ச அளவுக்கு போடுவோம். ஆனால் மந்த்லி பிளானில் டே பிளானில் கம்பல்சரி நம்மளுக்கு கெஸிங் கொடுத்துருவோம் நண்பா. அதில் நல்ல வெற்றி எடுக்கலாம். Thank you நண்பா. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம் நண்பா.